கிராமங்களில் கடகடப்பான் என்று அழைக்கப்படும் கடவுள் வழிபாடு என்பது தமிழ்நாட்டின் பண்டைய கிராமப்புற மரபு மற்றும் நம்பிக்கைகளை பிரதிபலிக்கிறது. கடகடப்பான் என்பது யார்? கடகடப்பான் என்பது பொதுவாக ஒரு கிராமத்து காவல் தெய்வமாக கருதப்படும். இவர் கிராமத்தை தீமைகள், பாவங்கள் மற்றும் அனர்த்தங்களிலிருந்து காப்பாற்றுபவராக நம்பப்படுகிறார். பல இடங்களில் இவரை ஆஞ்சநேயர், ஜனை அயனார் அல்லது கருப்பசாமி மன்னன் போன்ற காவல் தெய்வங்களின் வடிவமாக காணலாம். ஆண்டவடிய ஏன் கடகடப்பான் வழிபாடு செய்கின்றனர்? ஒன்று. காப்பாற்றும் தெய்வம். கிராமங்களில் குடிகளின் பாதுகாப்புக்கு இந்த கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். நோய், பஞ்சம் மற்றும் துரிதங்களிலிருந்து கிராமத்தை பாதுகாக்க இவரை வழிபடுவார்கள். இரண்டாம் வாழ்க்கை நன்மை. விளைச்சல் நன்றாகவும் மழை சரியாகவும் பொதுவாக நலத்தையும் குறைவில்லாத வாழ்வையும் பெறுவதற்காக வழிபடுகின்றனர். மூன்றாம் சிறப்பு நம்பிக்கைகள். குறிப்பிட்ட சில கிராமங்களில் கடகடப்பான் கோயிலுக்கு முன்னால் குண்டு சுழற்சி, தேர்விழா மற்றும் தீமிதிப்பு போன்ற விகாரிகள் நடக்கின்றன. நான்காவது சமூக ஒற்றுமை. கிராம விழாக்கள் மற்றும் திருவிழாக்களில் கடகடப்பான் வழிபாடு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது கிராம மக்கள் ஒன்றிணைவதற்கும் உறவுகளை பலப்படுத்துவதற்கும் வழிவகுக்கிறது. அட்டிய நாட்டு கடகடப்பான் வழிபாட்டு வகைகள். நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்தல், ஆடுகள், கோழி போன்றவைகளை பலி கொடுப்பது. சில கிராமங்களில் மலர்களாலும் முளைப்பாரி சடங்குகளாலும் அவரை மகிழ்வித்தல். கடகடப்பான் போன்ற தெய்வங்களை வழிபடுவது பழமையான தமிழர்களின் தெய்வ நம்பிக்கைகளில் கிராம தேவதைகளுக்கான இடத்தை அடையாளம் காட்டுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக்.